வழியில் நில்லாமலும்,
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்,
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்,
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து,
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து,
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆமென்.
இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகுக. இந்த நாளில் கூட ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கலாம். இப்படி சங்கீதக்காரன் தாவீது இப்படி எழுதும்போது முதலாவது ஒரு அட்வைஸ் தான் நமக்கு என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ணாத, துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காத. ரெண்டாவது பாவிகளோட வழியில நில்லாத. மூணாவது பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார. இங்க ஒரு மூன்று விதமான காரியங்களை அவர் முன்வைக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் துன்மார்க்கரோட ஆலோசனை. நம்ம ஏதோ எல்லாருக்குமே நம்ம ஃபேமிலியில நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அப்போ நம்ம மனக்குழப்பமா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆலோசனை கேட்பாரு. அது யார்கிட்ட கேட்குறோன்றது ரொம்ப முக்கியம். ஒரு துன்மார்க்கமான மனுஷன், மோசமான மனுஷனை, கெட்ட குணம் உடையவங்ககிட்ட போய் நீ ஒரு ஆலோசனை அவன் என்ன சொல்லுவான், உனக்கு கெட்டதை தான் சொல்லி கொடுப்பான். நல்லது ஒரு நாள் என்ன பண்ண மாட்டான், அவன் சொல்ல மாட்டான். அவன் சொல்றானேன்னு சொல்லி அந்த நேரம் அது நமக்கு மனசுக்கு சரியாக தான் இருக்கும். அப்போ யார் செய்யல, யார் செய்யாதது, யார் பண்றது, நீ மட்டும்தான் பண்ண போறியா, நீ பண்ணு, அவங்க உனக்கு பண்ணாங்களே நீ திருப்பி பண்ணணும். அதுதான் துன்மார்க்கருடைய ஆலோசனை. அதுல நாம என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் கேட்டு அதன்படி நடக்கக்கூடாது. ரெண்டாவது வார்த்தை எப்படியா சொல்லுது, பாவிகளுடைய வழியில் என்ன பண்ணாத, உட்காராத. யார் இந்த பாவிகள் பார்த்தீங்கன்னா,